ஆட்டு ஆட்டில் வந்து இந்த பாயசம் அப்புறம் வந்து வாசனையாக இருக்குது. அதில் வந்து புளி தண்ணி
என்ன சொன்னேன்? ஒரு இலை வாங்க போகிறதுக்கு என்னால் தனியாக அனுப்ப மாட்றாங்க பாரு. பங்காரன் எதையோ கண்டுபிடிக்கிறான்.
உனக்கு ஒரு நைட்டு போட்டாலே நல்லா வதக்கி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika media. And இன்னைக்கு என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் என்ன கேட்பாங்க அப்படின்னா, நான் வந்து ஹஸ்பண்ட் மாலை போட்டதுக்கப்புறம் விரத சாப்பாடு வந்து vlog வந்து போடுவேனா, அதில் நிறைய பேர் என்ன கேட்பாங்க அப்படின்னா, நிஜமாவே நீங்கள் தான் சமைக்கிறீங்களா இல்லை வந்து சும்மா ஹோட்டலில் வாங்கி கொடுத்துட்டு ஸோ பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்பீங்க. நிஜமாவே நான் தான் வந்து சமைக்கிறேன். அண்டு சமைக்கும் போது வந்து எப்பவுமே வந்து கொண்டை போட்டு வந்து சமைக்கணும், தலை விரிச்சு போட்டு சமைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நான் வந்து யூஸ்வலாக கொண்டை தான் வந்து போட்டுப்பேன். அண்ட் சாமி கும்பிடும்போது அதே மாதிரி வந்து கொண்டை போட்டுப்பேன். இன்னொரு முக்கியமான விஷயம், டெய்லியும் தலை குளிக்கிறோமா, முடி ஃபுல்லாக கொட்டிடுச்சு. ஸோ அதனால வந்து இப்போ தலையை நல்லா குளிச்சுட்டு ஃபுல்லாக சூப்பராக ரெடியாகி வந்தாச்சு. மேக்கப் மட்டும் போடல, சமையல் ரெடி பண்ணிட்டு மேக்கப் போடலான்னு விட்டாச்சு. ஸோ தலையை வந்து அழகாக உணர்த்திட்டு, ரொம்ப உணர்த்தலை, லைட்டாக உணர்த்திட்டு ரெடி ஆகிட்டேன். இப்போ வந்து சாமிக்கு வந்து பொட்டு வச்சுட்டு, அதாவது நான் பொட்டு வச்சுட்டு சமைக்க ஆரம்பிப்போம். மழை வருது மழை வருது கூடை கொண்டு வா. சச்சு. ஸோ இன்னைக்கு சமையல் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து சாதம் வந்து வெந்துருச்சு. அதுக்குள்ளே மாமா வந்துருவார். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேபி பொட்டேட்டோ வந்து வச்சுருக்கேன். ஸோ இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு கிலோ கிட்ட வாங்கியிருந்தேன். அதாவது ரெண்டு பாக்கெட் வாங்கியிருந்தேன். அதில் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு உருளைக்கிழங்கு ஃபுல்லாக வீணாகவே போயிடுச்சு, வேஸ்ட்டாகவே போயிடுச்சு. ஸோ பேபி பொட்டேட்டோ. இங்கே வந்து நான் வந்து கேரட் பொரியல் நேற்று சோளக்கருது ரெண்டு வாங்கிட்டு வந்தேன்னா, அதனால் யூஸ்வலாக அடிக்கடி வந்து இது மாதிரி குக்கர்லாம் வந்து டைமுக்கு ஓப்பன் ஆகாது. அந்த மாதிரி டைமில் மேலே தண்ணி விட்டோம் அப்படின்னா டக்குன்னு ஓப்பன் ஆகிடும். மழை வருது மழை வருது குடை கொண்டு வா. கண்வி இங்கே வா, அழாத இங்கே வா, இது சாப்பிடுவா. எங்கே போகணுமா?
அவங்க போகலாம் போன் வெளில நின்று பார்க்கு கூட்டு போன்றா, சாயந்தரமா போலான்றா, கேட்க மாட்றா.
இங்கே வர கோலத்தை அழிச்சு வச்சிருக்கா. நான் அழகாக கோலம் போட்டு வச்சிருக்கேன், கோலத்தை அழிச்சு வச்சிருக்கா.
தன்மிக்கா தான் கோலத்தை அழிச்சது. டேய் ஆமே
மாமா சாமி வாய் தவறி வருது.
மாமா பழக்க தோசம்
எப்பயுமே கூப்பிட்டு பழிக்கும் பழக்கம் இல்லை.
விட்டு போக மாட்டேங்குது பழக்க தோசத்தை.
ஆமாம், எத்தனை வருஷம் கிட்டத்தட்ட ஒரு லவ் பண்ணி ஒரு ரெண்டு வருஷம், கல்யாணம் பண்ணி ஒரு எட்டு ஒம்பது எட்டு வருஷம், ஒம்பது வருஷம் இருக்குமா? இப்போ ஒம்பது வருஷம் வரப்போகுது.
ம்
பதினோரு பன்னெண்டு வருஷமாக இருந்தால் இப்படி தான் இருக்கும். எப்போவுமே சாமி வரதுக்கு முன்னாடி சமைச்சிடுவேன். இன்னைக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுங்க.
நானே வந்து சமைச்சு நானே சமைச்சு நானே வரதை விட்டு போயிடலாம் போல.
ஆமாம், சம சமைங்க சாமி சமைங்க.
எங்கள் ஓலி. ஆமாங்க, இப்படியே பழகிட்டோம்னு வச்சுங்களேன், நம்ம யாரையும் எதிர்பார்க்க தேவையில்ல, நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டுக்கலாம்ல. எதுக்கு அடுத்தவங்களை எதிர்பார்க்கணும்?
நான் இல்லாமல் நீ இருப்பியா மாமா சாமி?
சாமி நானும் எங்கள் பாப்பா தான் ஜாலியாக இருப்போம்.
சொல்லுங்கள் சாமி.
நீங்கள் இங்கே ஊருக்கு போயிட்டீங்கன்னா.
ஜாலியாக இருப்பீங்களா?
அப்பா நான் போயிட்டு ஜாலியா இருக்கும். அங்க என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களே.
ம் இருப்பாங்களே. யூஸ்வலாக ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம்பார் வைக்கிறதுக்கு நான் எப்படி எப்போ வைப்பேன்னா ஈஸியான மெத்தட், அதுவும் வெண்டைக்காய் சாம்பார் வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தட் வந்து பருப்பு, வெங்காயம், தக்காளி, சீரகம், மிளகு, கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் போட மறந்துட்டேன், அது பெருங்காயத்தூள். அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது அவ்வளோதான் போட்டு வேக வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம்.
சாமி என்ன சாம்பார் தானே வைக்கிறேன்னு சொன்னீங்க.
சொல்லுங்கள் சாமி.
வெண்டைக்காய் சாம்பாருக்கு இந்த மாதிரி யாருமே கட் பண்ண மாட்டாங்க சாமி.
ஆக்சுவலாக சாம்பார் தான் வைக்கலான்னு பார்த்தேன், அப்புறம் சட்டன் மைண்ட் வந்து மாறிடுச்சு. சாம்பார் வந்து பொரியல் வந்து வெண்டைக்காய் பொரியல் மாதிரி வறுவல் மாதிரி வச்சுட்டு சாம்பாருக்கு கோழி அவரை மாதிரியே கொஞ்சம் பெருசாக இருந்தோம். இதில் இது கோழி அவர்லேயே கொஞ்சம் பெரிய சைஸ், இதை போட்டு சாம்பார் வைக்கலான்னு இருக்கேன்.
சாமி கிட்ட யாருமே போய் சொல்ல மாட்டாங்க. ஆனால் நீ சாமியவே ஏமாத்துற பாரு.
இல்லை நைட்டு டிஃபன் தான் வேணும் நீ சொன்ன அன்னைக்கு,
என்ன சாமி அப்புறம் ஏன் உனக்கு ஏன் எப்படி கேட்டதெல்லாம் கொடுப்பாரு? நீ சாமி ஏமாத்துனா
நீ தான் சொன்ன நைட்டு டிஃபன் வேணும்னு சொன்ன, நீ அன்னைக்கு சொன்ன அப்படிலாம் நீ சொல்லல.
என்ன டிஃபன் நான் சொல்லவே இல்லை, இருக்கிறது. ம்
சாமிக்கு எப்பவுமே நைட்டு டிஃபன், காலைல வந்து இது அப்படின்னு.
சரி, மாலை போட்டதுனால எத்தனை நைட்டு டிஃபன் போட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
எடோ போய் டெய்லி டிஃபன் தான் போடுவேன், யோசிப்பேன்.
ஓ சிப்பா, ஒரு நைட்டு தான் அவனு போட்டிருக்க. அது நேற்று நைட்டு மட்டும்தான் டிஃபன் போட்டேன்.
ம் உனக்கு ஒரு நைட்டு போட்டாலே உனக்கு நெஞ்ச கரிச்சுக்கின்ற. தக்காளி சட்னி எஞ்ச கறிக்குமா, கார சட்னி எஞ்ச கறிக்குமா, சாம்பார் எஞ்ச கறிக்குமா?
இல்லை இல்லை இல்லை, நான் தெரியாமல் வைக்கிறேன். சாப்பிட்ணுன்னா ஏதோ ஒரு ஏழு மணி, அதிகபட்சம் ஒரு எட்டு எட்டரை. நான் நைட்டு பத்து மணிக்கா டெய்லியும் சாப்பாடு போடுவாங்க. ஆ அதுக்கு நான் வெளியிலே சாப்பிட்டு வந்துடுவேன் நான் பேசாம.
சாப்பிட்டு வா. என்னடா எண்ணெய் ஊற்றாம கடுகு போகிறேன்னு தானே பார்க்குறேன்.
ம்
அதெல்லாம் ஒரு ட்ரிக்கு.
என்ன ஊத்தாம எல்லாத்தையும் போடுறியே
இப்போ அதுக்கப்புறம் தான் எண்ணெய் ஊற்றுவேன். ஏன்னா எண்ணெய் எண்ணெய் ஊற்றிட்டு போட்டேன்னு வச்சுக்கோ, நான் எடுக்கிறதுக்குள்ளே எல்லாம் இதாகிடுது, அப்படியே கருப்பி போயிடுது.
ஏன்? ம்
அதனால இந்த மாதிரி ஒரு ட்ரிக் ஃபாலோ பண்ணியிருக்கேன். எப்படி புரியுதா?
ஜப்பான்காரன் எதையோ கண்டுபிடிக்கிறான். புனேஷ் நீ எதை கண்டுபிடிச்சிருக்க பார்த்தீங்க புனேஷ்?
பாரு புரிஞ்சிச்சா இல்லையா? கரெக்டா?
ம்
வெங்காயம் போட்டு, யாரோ ஃபோன் அடிக்கிறாங்க உனக்கு.
எனக்கு ஆயிரம் பேர் ஃபோன் பண்ணுவாங்க சார்.
சனிக்கிழமை உனக்கு யார் ஃபோன் அடிக்க போகிறா? ஸோ அவர் வந்து ஃபோன் பேச போன கேப்பில் நான் என்ன பண்ணிட்டேன், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெண்டைக்காய் வறுவல் பண்ணிட்டேன். எதுவுமே போடல, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்புத்தூள் மட்டும் போட்டேன். அதுக்கப்புறம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாம்பாருக்கு பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வெந்துருச்சு. நீ ஃபோன் பேசிட்டு வர கேப்பில் வெங்காயம் இதே வெந்துருச்சு மாமா. அது பேர் என்ன சொல்லுவாங்க, வெண்டைக்காவே ரெடி ஆயிடுச்சு.
வெண்டைக்காய் பொரியல்.
ஆ பொரியல். ஸோ இங்கே வந்து பருப்பு வந்து வேக வச்சிருந்தோம்ல, அதில் வந்து புளி தண்ணி ஊற்றி கோழி அவரை போட்டு மசாலா போட்டு குக்கரில் ஒரே ஒரு விசில் விட்டோன்னே அப்படியே ஆஃப் பண்ணிடுவேன். குக்கர் விசில் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டேன். டக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இதில் போட்டுருவேன், தண்ணியில் வச்சு எடுத்துருவேன். போட்டுக்குவேன், ரொம்ப போட மாட்டேன், ஓரளவுக்கு வந்து உப்பு போட்டு கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கல் உப்பு போட்டேன், எப்போவுமே தூள் உப்பு போடுவேன். இன்றைக்கி சால்ட்டு போடாமல் கல் உப்பு போட்டேன். ஸோ அப்படியே கரண்டி போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு விசில் வச்சுக்கலாம். காய் லைட்டாக வேகிற அளவுக்கு. இந்த கைப்பிடியை மாற்றுமாமா மாற்றுமாமான்றேன் ஒவ்வொரு வாட்டி சுடும் போதும்.
அது யாரு போலீஸ் உடைச்சா?
அதா அது நான் ஒரு வாட்டி வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன், போன வீடியோவில் இல்லை இல்லை ஆமாம் அந்த வீடியோ நான் எடிட் பண்ணாமல் வச்சுருக்கேன். இந்த இடத்துல பாத்திரம் வளர்க்குற இடத்துல அந்த குக்கரை எடுத்து தூக்கி அப்படியே வச்சுட்டு இங்கேயே சமைச்சிட்டு இருந்தேன். அந்த குக்கர் ஒட்டில் வச்சிருப்பேன் போல, அப்படியே பொத்துன்னு உடஞ்சி விழுந்துருச்சு.
உடைச்சது நீ தானே, நீயே போய் ரெடி பண்ணிக்கோ.
ஐயோ, நான் இது பண்ண எனக்கு நானே
இவ்வளோ நாளாக என்னமோ நான் கூட நினச்சேன், சரி ஏதோ தெரியாமல் கை தூக்கும் போது உடஞ்சிச்சு போலன்னு.
தூக்கும் போது நான் இதுவும் தெரியாம தான், இதுவும் அசால்ட்லாம் கிடையாது, இதுவும் தெரியாம தான்.
உன்னோட அசால்ட்டுனால உடஞ்சது
வேணுக்குன்னு எந்த பொருளும் யாரும் உடைக்க மாட்டாங்க மாமா, இதுவும் தெரியாம தான் சாமி.
இது. அசால்ட், உன்னோட அசால்ட்டு. அதனால நீ என்ன பண்ண, நீயே எடுத்துட்டு போய் வேலை பார்த்து தான் அடுத்த வாட்டி அதை கவனமாக வைக்கணுன்ற அக்கறை உனக்கு வரும்.
அப்படி சொல்றீங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கேரட் வந்து கொஞ்சம் தான் இருந்துச்சா, அதனால வந்து கேரட் பொரியல் பண்ணிட்டேன். அவரைக்காய் வந்து கொஞ்சமாக இருந்துச்சு, அதனால அவரைக்காவும் கேரட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தனால ரெண்டத்தையும் போட்டு தேங்காய் துருவி போட்டு பொரியல் மாதிரி பண்ணலாம் அப்படின்ட்டு நல்லா வதக்கி அப்படியே மூடி போட்டு உப்பு போட்டு அப்படியே வேக வச்சிடணும். ஸோ இந்த பக்கம் பால் நல்லா வந்து காஞ்சிச்சு. இப்போ வந்து ரசம் வைக்கலாமா? அந்த கேரட்டு பீன்ஸ் பொரியல் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து நல்லா வந்து வதக்கி தேங்காய் பூ போட்டு இறக்கி வச்சாச்சு. இப்போ வந்து ரசம் வைக்கிறதுக்காக சீரகம் மிளகு எடுத்திருக்கேன். கூடவே இப்போ ரெண்டு பச்சை மிளகா, பூண்டு எல்லாம்
எப்போதான் என்னையே கூட சொல்லிட்டு
வாய் மூடு புல்லு, அம்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கா, பேசாதன்னு இருக்கா.
எடுத்து நல்லா தட்டிக்கலாம். நம்ம இந்த வடித்த கஞ்சி வந்து மாட்டுக்கு வந்து ஊற்றணும்.
வெறும் தோ ஸ்கின்னை மட்டும் ரிமூவ் பண்ணோமே, உள்ளே உள்ள கிழங்குலாம் எடுத்துடாதீங்க.
யாருச்சா
அது கண்ணையே உடச்சிட்டா, தெரியாமல் உடச்சிட்டா.
ஸோ இங்கே வந்து நம்ம இது வச்சுருக்கோம்ல அம்மா,
என்ன கண்ணு?
ஃபர்ஸ்ட் விடுங்களா?
புளி தண்ணி, அந்த புளி தண்ணி கூட தக்காளி நல்லா வந்து கடைஞ்சதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
ம் இல்லை உரிச்சு வச்சதை உடச்சிட்டா. அப்படியே பார்த்தோன்னே உடைக்கணும் போல ஆசையாக இருந்துச்சு அவளுக்கு, அதனால் உடச்சிட்டா.
இந்த பச்சை மிளகா,
அவளா
எனக்கும் அப்படி ஆசையா
அடி பிச்சிருவா, அம்மா திட்டுவா அம்மா.
சீரகம், மிளகு அதையும் ஆட் பண்ணி கூட கொத்தமல்லி ஆட் பண்ணி
அவள் சின்ன பிள்ளை, நீ பெரியவங்க.
எப்போதான் அவன்
தேவையான அளவு தண்ணி உப்பு இது உப்பு போட்டுக்கலாம்.
ஆமாம், எப்போவுமே அவள் சின்ன பிள்ளை தான்.
ரசம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக இங்கே வந்து ரெடி ஆயிடுச்சா.
நீ எப்படி
இப்போ நம்ம தாளிச்சு மட்டும் கொட்டணும்.
சாயங்காலம் ஆயிடுச்சா?
ஸோ தாளிச்சு கொட்டுறதுக்கு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு, கருவேப்பிலை மட்டும் நான் வந்து ரசத்துக்கு போட மாட்டேன், ஏன்னா வந்து சாம்பாருக்கு மட்டும் தான் போடுவேன்.
ஆயிடுச்சா?
வரமிளகா போட்டு
என்ன சொன்ன?
ஆக்சுவலாக ரசத்தில் சொல்ல மறந்துட்டேன், ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பண்ணுவேன். அது என்ன அப்படின்னா, இது பண்ணி பாருங்கள் நீங்களும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் வந்து கொதிக்கிற ஸ்டேஜ் இருக்கும்போது இந்த மாதிரி வந்து வெல்லம் இருக்கும்ல, ரொம்ப இல்லை, கரெக்டாக பாருங்களேன், இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க, அதுவும் என் பொண்ணு வந்து ஜஷி குட்டி வந்து ரசம் வந்து அப்படியே குடிப்பா. ஸோ அதுக்கெலாம் டேஸ்ட்டாக இருக்கும்.
சாமி
சாமி
என்ன பண்ணுறீங்க? ஜஸ்விக்கு தலை சீவி விட்றீங்களா?
சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இலை இல்லை போய் இலை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். இவன் என்னடானா இவன் நானும் வரேன்னு அழுதா. காலையிலே தலை சீவி விட்றேன்னு சொன்னதுக்கு மாமி வீட்டில் போய் பேசிட்டு விளையாண்டுட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொன்னான். டெய்லியும் வீட்டில் இருக்கும்போது கூட என்ன தேய்க்க மாட்டேன் மாமா. ஸ்கூல் போனால் தான் என்ன தேய்க்க மாட்டானா? சரி ஓகே சாமி, வீட்டில் இருக்கவே என்ன தேய்க்கலாம்ல. இதில் வேற போட்டி. அங்கே டர்ன் பண்ணு. ஜ கன்விக்கு தான் ஃபஸ்ட்டு பண்ணுற, எனக்கு பண்ண மாட்டேற. கன்வி நீ வந்து ஹார்ஷாக பிஹேவ் பண்ண மாட்டேற, சாஃப்டாக பண்ணுற. <laughs> நீ சொல்லு சாமி, நான் அவளை எப்படி பிஹேவ் பண்ணுவேன்?
யாரா?
கன்வியா?
கண்மி அண்மையை ரொம்ப ஹார்டாக பிஹேவ் பண்ணுவா. இவ்வளோ தான் சாஃப்டாக பிஹேவ் பண்ணுவா.
அவள் என்ன பண்ணாலும் அமைதியாக இருப்பா. இப்போ இப்போ கூட பாருங்க பாருங்க, அழகா வந்துட்டா பாருங்க.
ஏய் ஹாய் சொல்லிட்டார் அவர்.
இங்கே பாருங்க, அவங்க ஹாய் சொல்கிறாங்க.
அவர் ஹேர் ஸ்டைல் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
இப்போ கூட
ஒரு ஒரு இலை வாங்க போகிறதுக்கு என்னால் தனியாக அனுப்ப மாட்டுறாங்க பாருங்க. எனக்கு ரெண்டு எஸ்கார்டு, இவங்க ரெண்டு பேரும் பாடி கார்ட்ஸ்.
எங்கே பாருங்க, இப் இப்போ கூட சாமி இவளுக்கு எண்ணெய் எடுத்துட்டு வந்து தேய்க்க சொன்னேன் பாருங்க. இவ தேய்க்க மாட்டேன், என்ன வேணாம் அப்படி இப்படின்னு அழுதா. ஆனா இவ அம்மாமா எனக்குமா எனக்கு தேய்ச்சி விடு அப்படின்னு சொன்னான்.
எனக்கு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தான். எனக்கு தான் ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு இருந்தா
போட்டு போட்டு அவளை நாலு ஆட்டை ஆட்டி எண்ணெயை தேய்ச்சி விட்டு அழகாக இப்போ பாருங்க நீட்டாக குடுமி போட்டு அவள் பாட்டை இருக்கா. கேட்டால் நான் அவளை சாஃப்டாக பிஹேவ் பண்ணேன். இவ்வளோ தான் நான் சாஃப்டாக பிஹேவ் பண்ணுவேன். இத்தனைக்கும் இவன் முடி வந்து ஸ்ட்ரைட்டன் ஹேரு, அவளுக்கு அது சுருட்ட முடியும். அப்படி இருந்தும் அவள் என்ன பண்ணாலுமே காட்டுவா என்கிட்ட. மேக்கப்னா அவ்வளோ அமைதியாக இருக்கா பாபு.
ஜீவ.
அழுக மூஞ்சி ஓட்டப்பள்ளி ரேடியா ஒடுக்கடிக்க வாரியா, காப்பி தண்ணி வாங்கி தரேன் கப்பலோட்ட வாரியா.
பாரு, இது கூட இது கூட அழுவா பாருங்களேன். எங்கே பாருங்களேன், இது கூட அழுவா.
அழுத பிள்ளை அழுத.
ஆட்டுப்பள்ளி புள்ள எல்லாரே ஆட்டுப்பள்ளி.
மாமா பண்ணானா மாமா பண்ணானா ஓட்டப்பள்ளி ரேடியான்னு சொல்லி. தங்கம் இங்கே பாரு, எல்லாத்துக்கும் அழுகக்கூடாது. போங்க, எஸ்கார்ட்லாம் ரெடி ஆயிடுச்சு. எஸ்கார்ட் ரெடி ஆயிடுச்சு, போய் மூணு இலை வாங்கிட்டு வாங்க.
வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
என்னடா சொன்னா? என்ன சொன்னா? போடி சொன்னாளா?
ஏய் நீ சொன்ன எங்க
என் காதுலயே விழுந்துச்சு நீ போடி சொன்ன.
நடிக்கிற
நீ ஓடிரு, ஆ ஓடிருன்னு சொல்லிருப்பா.
ஓடிடுன்னு சொன்னியா?
ஏ இங்கே பாருங்க, அவ பாருங்க என்ன டான்ஸ் ஆடுறான்னு. ஸோ இங்கே வந்து ரோஸ்ட் அழகாக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல வாசனையாக இருக்குது. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்புத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. ஒரே அழுக சண்டை தாங்க வீட்டில் எப்போவுமே இந்த ரெண்டு பேரும் வச்சுட்டு. ஸோ ஃபைனலாக ஃபுல்லாக வந்து சமைச்சு முடிச்சாச்சு. இதில் வந்து இந்த பாயசம் அப்புறம் வந்து ஏதோ ஒன்று பண்ணும்போது அப்பளம் பொரிக்கும் போது ரெண்டு பொரிக்கும் மட்டும் உங்களுக்கு வீடியோ ஷூட் பண்ண முடியல, ஏன்னா வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு அதனால. ஸோ அழகாக வந்து பாயசம் வந்து சேமியாவும் அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாசி பருப்பும் போட்டு பாயசம் வச்சுருக்கேன். சாம்பார், ரசம், பேபி பொட்டேட்டோ பொரியல், பீட்ரூட் பேர் என்ன கேரட் பொரியல். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்பளம். இவ வந்து கையில் அப்பளம் வச்சுருக்காளாம். ஸோ சாப்பாடெல்லாம் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாமிக்கு வந்து சாமி கும்பிட்டு சாமிக்கு பரிமாறி சாப்பாடு போடலாமா?
என்னென்ன பண்றா பாரு கண்ணு, சாமி கும்பிட்றேன்ற பேர்ல அடு ஸோ நல்லபடியாக வந்து எல்லாருமே வந்து சாமி வந்து சாப்பாடெலாம் சமைச்சு விரதம் விட்டுட்டு நானும் வந்து சாப்பிட உட்காந்துட்டேன்.
சாப்பிடு சாப்பிடு. தண்ணி தரவாப்பா.
அண்ட் மாமா வந்து எப்போதும் போல் சாமி கும்பிட்டுட்டு அந்த நீர்லாம் விளாவிட்டு சாமிக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு அவர் சாப்பிட ஆரம்பிச்சிட்டார். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பராக நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.